Hi friends, நீங்கள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 064. இதை அப்படியே பாக்ஸாக கொடுத்துட்டா யாரும் எதிர்பார்க்கல. ஆல் போர்டு 2 8 கொடுத்தேன், மிஸ் ஆயிடுச்சு. சிங்கிள் போர்டு 6 4 அருமையாக பாஸ் ஆகிடுச்சு. பி போர்டு சி போர்டு அருமையாக பாஸ் ஆகிடுச்சு. ABC result 064 4 digit, sorry 0. Result வந்து 364 364. B board C board BC 64 64 4 4 4. 500 set 1 lakh, 1 லட்ச ரூபாய் வின்னிங். Mr.Thozha our channel 11/2/24. Akshaya AK 638. BC 63. 100 set play பண்ணுங்க. இந்த நம்பர் டைமண்ட்ஸ் மெம்பருக்காக எடுத்தது. சரி, உங்களுக்கு கொடுத்துட்டேன். ஏ போர்டு 2 4 support 7. B board 4 8 3 support 7. C board 7 8. All board 2 8. Strong number, strong all board 500 set. All board strong number.
ஏபி 23 24 28, 43 44 48. BC 37 38 47 48 87 88. AC 27 28 47 48. B board 8 2 82 47 82 48. 82 87 82 88. 82 37 38. இந்த நம்பர், இந்த நம்பர் ஸ்ட்ராங். பாக்ஸ் அப்ளை பண்ணுங்க. ஃபுல் வின்னிங் 100% கண்டிப்பாக வரும். சொல்கிறது கேட்டு அப்ளை பண்ணால் கோடி அந்த மாதிரி. 237 38 47 48 87 88. பாக்ஸ் நாளைக்கு ஃபுல் வின்னிங் இருக்கு.